தண்ணியே சேர்த்தாம கொடம்புளியோட தண்ணியை மட்டும் சேர்த்தி ஒரு மீன் கறி, கேரளா மீன் கறி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். Welcome to Kairali Ulakkam. தேங்காய் எண்ணெய் நிறையா ஊற்றிட்டு வெந்தயம் போட்டு கடுகு போட்டு பொரிஞ்சதுக்கப்புறமேலு இஞ்சி பூண்டு க்ரஷ் பண்ணது, கருவேப்பிலை கரிஞ்சு போகிற மாதிரி நல்லா ப்ரௌன் ஆகணும் இஞ்சி பூண்டு. அதுக்கப்புறமேலு மிளகாய் பொடி, மஞ்சத்தூள், வறுத்து வச்ச வெந்தயப்பொடி இதை போட்டு நல்லா வணக்கிட்டு பச்சை வாசனை போன உடனே கொடம்புளி ஊற்றி வச்ச தண்ணி, அது மட்டும்தான் தண்ணி, வேறு தண்ணி ஒன்றும் சேர்த்தலை. உப்பு தண்ணியும் கூட சேர்த்தி உள்ளதுலேயே பெருசாக இருக்கிற மத்தி மீனை தான் போடுறேன். மத்தி மீனை போட்டு மூடி வச்சு வேகணும். இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, நம்ம ஒரு செம்பு தண்ணி ஊற்றி ஒரு அண்டா தண்ணி ஊற்றி குழம்பு வைக்கும்போது அது எப்படியோ இருக்கும். அதை விட நல்ல கெட்டி கிரேவியாக கொஞ்சமாக தொட்டு சாப்பிட்டாலும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கிறோம் இந்த புளி தண்ணியில் வேகிறது. அப்போ எப்படியோ வேகிறதுக்கு ஒரு புளி தண்ணி இருக்குது, அது போதும். அப்புறம் மிச்சம் இருக்கிற மீனை வந்து நான் என்ன பண்ணேன் அப்படின்னா வறுக்கிறதுக்கு பரட்டி வச்சேன். கொஞ்சம் மஞ்சத்தூள், மிளகாத்தூள், இஞ்சி பூண்டு க்ரஷ் பண்ணது எல்லாத்தையும் போட்டு பரட்டி வச்சுட்டு வறுத்தா போதும். இப்போ இந்த மீனை வந்து எப்படியும் ஒரு 10 நிமிஷம் வேணும் வேகிறதுக்கு. தீ கம்மி பண்ணி வச்சுட்டு ஃபஸ்ட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு, அது எல்லாருக்கும் தெரிஞ்ச காரியம் தானே, நல்லா வத்துனதுக்கப்புறமேலு அதை எடுத்து இன்றைக்கி சாப்பிட போகிறது மரவள்ளி கிழங்கோட சேர்த்து சாப்பிட போகிறேன். ஃபஸ்ட் கிளாஸ் மீன் கறியாக இருக்கும். மத்தியில் வந்து நிறைய சத்து இருக்குது.